சில பேர் உள்கட்சி விமர்சனங்கள் குறைபாடுகள் பற்றி பேசுகிறார்கள். என்ன பிரச்சனை வந்தாலும், உட்கட்சி பிரச்சனை வந்தாலும் நாங்கள் அவற்றை சமாளித்து சீராக்கி முன்னேறி இருக்கிறோம் என்பதை கடந்த காலத்திலேயே மக்கள் பார்த்திருப்பார்கள். அந்த வகையில் நாங்கள் எதிர்ப்புகள் அல்லது முள் முரண்பாடுகளை சுமூகமாக தீர்த்து கொண்டு முன்னேறி கட்சி ஒரு கட்சியாக கட்டுப்பாடு செயல் கட்டுப்பாடோடு செயல்படும். அதற்கான செயல்பாடுகள் நடந்திருக்கின்றன, இனியும் நடக்கும் என்பதையும் நான் உறுதியாக சொல்லி, எங்களுடைய தமிழரசு கட்சியை எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்றுள்ள கட்சியை கட்டி காப்பதற்கு, அதை மேற்கொண்டுவதற்கு எல்லா மக்களுடைய எங்களுடைய குறைபாடுகள் சில இருக்கலாம், அதற்றை மேவி தனித்துவமான ஒரே கட்சியாக நாங்கள் இருப்பதால் அதை ஆதரித்து எங்களுடைய அரசியலை முன்கொண்டு செல்ல மக்கள் உதவ வேண்டும். என்னை பொறுத்தவரையில் அண்மை காலமாக அதில் மிக இந்த தெரிவுகளுக்கு பின்னரான பல விமர்சனங்கள் வருகின்றன. நான் இந்த விமர்சனங்களுக்கு பதில் அளிப்பது கிடையாது.